தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத காமெடி நடிகர்களில் குலதெய்வம் ராஜகோபாலும் ஒருவர். ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர் மதுரை கலைமணி நாடகக் குழுவில் இணைந்து பல நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். ராஜகோபாலின் நடிப்பு திறனும் நகைச்சுவை உணர்வும் கலைவாணருக்கு பிடித்து போக தனது நண்பர் MKT நடித்த புதுவாழ்வு என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார் ராஜகோபாலை. தனது டைமிங் காமெடியாலும் கீச் கீச் குரலாலும் 2 ஆண்டுகளில் விறுவிறுவென தமிழ் சினிமாவில் வளர்ந்த rajagopal குலதெய்வம் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் குலதெய்வம் rajagopal என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்டார். திரைப்படங்களில் நடித்துக் கொண்டே சொந்தமாக நாடகக் குழுவை தொடங்கி பட்டி தொட்டி எங்கும் நாடகங்களை நடத்தி வந்த ராஜகோபாலின் மீது யார் கண்பட்டதோ தெரியவில்லை. அதுவரை ஈட்டிய செல்வத்தை எல்லாம் சேர்த்து சொந்த படம் தயாரித்து மாபெரும் இழப்பை சந்தித்தார் rajagopal. சுமார் 15 ஆண்டு காலம் சினிமாவில் நடிக்காமல் இருந்து வந்த ராஜகோபாலை கே பாக்யராஜ் தனது எங்க சின்ன ராஜா திரைப்படத்தின் மூலம் மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்த பின் பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் 1995ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் மறைந்து போனார்.